ஒரு தலைவன் யாரால சூழப்பட்டிருக்கானோ அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எப்பயுமே வந்து சரியான நபர்களோட சேர்ந்து இருக்கணும், சேர்க்கை சரியா இருக்கணும். ஒரு மன்னன் நினைக்கிறான், நான் வந்து ராமராஜ்யத்தை நிறுவணும் அப்படின்னு நினைக்கிறான். ராமராஜ்யம்னா தெரியுமா? ராமர் ஆட்சி செய்த காலம் தான் ராமராஜ்யம். அந்த ராமராஜ்யத்து மாதிரி நான் வந்து என்னுடைய ராஜ்யத்தை ஆளணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு அதுக்கான ஆலோசனைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கான். அப்போ ஒரு காக்கா அந்த பக்கம் வந்துச்சு. அது சொல்லுது, நீ வந்து உன்னால ராமராஜ்யம்லாம் அமைக்க முடியாது, அதுக்கான தகுதி உனக்கு இல்லை அப்படின்னு சொல்லுது. அப்போ இவன் கேட்குறான், ஏன் அப்படி சொல்ற அப்படின்னு கேட்டான். அப்போ நான் சொல்றேன், உன்னோட 4 அமைச்சர்களையும் என் கூட அனுப்பு, நான் உனக்கு அதை வந்து புரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்றேன். அந்த 4 அமைச்சர்களையும் அந்த காக்கா அழைச்சிட்டு போகுது. ஒரு இடத்த காட்டி, இந்த இடத்த தோண்டி பாருங்க, தோண்டி பார்த்துட்டு இதுல என்ன தெரியுதோ அதை போய் அரசன்ட்ட அப்படியே சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு காக்கா பறந்து போச்சு. இவங்க தோண்டி பார்க்குறாங்க, அதுல முத்துக்கள் இருந்தது. அதை எடுத்துட்டு போய் ராஜாட்ட கொடுக்குறாங்க. 2 முத்துக்களை ராஜாட்ட கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு சொல்றாங்க, அந்த காக்கா சொன்ன இடத்துல தோண்டி பார்த்தப்ப இந்த 2 முத்துக்களும் இருந்தது அப்படின்னு சொல்லி அவங்க கையில கொடுக்குறாங்க. ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த முத்துக்கள் ரொம்ப விலை உயர்ந்த முத்துக்கள் கொண்டு மனைவிட்ட கொடுக்குறான். எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. மறுநாள் காக்கா பறந்து வந்தது. இந்த மாதிரி நடந்தது, இதுக்கும் நான் ராமராஜ்யம் அமைக்கிறதுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டான் அந்த காக்கா கிட்ட. காக்கா சொல்லிச்சு, உன்கிட்ட எத்தனை முத்துக்களை கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டுச்சு. 2ன்னு சொன்னான். அந்த இடத்துல 32 முத்துக்கள் இருந்தது. 30 முத்துக்களை அவனுங்களே எடுத்துட்டு ரெண்டே ரெண்டு முத்தை தான் உன்கிட்ட கொண்டாந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லுது. ஸோ இவனுங்களெல்லாம் பக்கத்துல வச்சிருந்தா நீ எப்படி ராமராஜ்யம் அமைக்க முடியும் அப்படின்னு அவன் அந்த காக்கா ராஜாட்ட கேட்குது. அப்புறம் ராஜாவுக்கு கோவம் வந்து போச்சு. இந்த அமைச்சர்லாம் என்ன பண்ற பாரு அப்படின்னு சொல்லிட்டு கோவமா போறான். அப்ப காக்கா சொல்லுது, நில்லு, நீ மட்டும் யோக்கியமா? இந்த கிடைச்ச 2 முத்தையாச்சும் நீ மக்களுக்காக செலவு பண்ணியா? நீ எடுத்துட்டு போய் உன் மனைவிட்ட தானே கொடுத்த, உன்னால எப்படி ராமராஜ்யம் அமைக்க முடியும்? இவ்வளவு சுயநலமா இருந்தா உன்னால எப்படி ராமராஜ்யம் அமைக்க முடியும்னு கேட்டுச்சு. ராஜாவுக்கு ரொம்ப அவமானமா ஆகி போச்சு, என்னடா இதுன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அவனுக்கு இன்னமும் புரியல, ராமராஜ்யத்துக்கும் இதுக்கும் என்னடா சம்பந்தம்னு சொல்லிட்டு. திருப்பி அந்த காக்காட்ட கேட்கறான், இந்த சம்பவத்துக்கும் ராமராஜ்யத்துக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்கறான். அப்பதான் காக்கா சொல்லுது, ராமர் ஆட்சியில இருந்த காலத்துல வேற ஒரு நாட்டு மன்னன் பரிசா இந்த 32 முத்துக்களையும் கொண்டாந்து ராமர்கிட்ட கொடுக்குறான். ராமர் சொல்றாரு, இந்த பரிசெல்லாம் எனக்கு வாங்க மாட்டேன், இது என்னுடையது அல்ல, நான் வாங்க மாட்டேன், எடுத்துட்டு போக சொல்லிடுறாரு. அவன் பரிசா கொண்டு வந்த பொருளை நான் திருப்பி எடுத்துட்டு போறதுக்கு மனசு இல்லாம என்ன போயிடான், ஒரு தட்டுல அந்த முத்துக்களை எல்லாம் வச்சு அந்த அரண்மனை வாசல்லே வச்சுட்டு போயிடும். தன்னுடைய பொருள் அல்லாத ஒரு விஷயத்த யாருமே அந்த ராமராஜ்யத்துல தொடவே இல்லை. அதனால அந்த மண்ணு புழுதியெல்லாம் அடிச்சு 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 அந்த 32 முத்துக்களும் அங்கேயே மண்மூடி போயிடுச்சு. அதை தான் இத்தனை யுகம் கழிச்சு உங்க அமைச்சர்கள் போய் எடுத்துட்டு வந்து ஆளுக்கு பங்கு போட்டுட்டு உன்ட்ட 2 கொடுத்தாங்க. இப்ப சொல்லு, உன்னால எப்படி ராமராஜ்யம் அமைக்க முடியும்னு கேட்கிறேன். அதாவது தன்னுடைய மக்கள், தான் சார்ந்து இருக்கக்கூடிய மக்களையும் யாரால ஒருத்தரை வந்து நேர்மையா பாதுகாக்க முடியுமோ அவன் தான் ஒரு சிறந்த தலைவன்னு சொல்லிட்டு இந்த அதை சூழ்ந்து இருக்கக்கூடிய மக்களும் தன்னை சூழ்ந்து இருக்கக்கூடிய அமைச்சர்களும் எல்லாருமே வந்து சிறந்த நேர்மை உள்ளவர்களா இருக்கணும், சுயநலம் இல்லாதவர்களா இருக்கணும். அவங்க தான் வந்து சிறந்த லீடர்ஸா இருக்க முடியும்.